ஒரு பக்கம் பார்த்தா வேங்கை வயல் மலம் கலந்த தண்ணீரை குடிச்சாங்க, இன்னைக்கு வரையும் தீர்ப்பு கிடைக்கல. இன்னொரு பக்கம் பட்டியலின மக்கள் கொடியேற்ற முடியல. இன்னொரு பக்கம் பட்டியலின மக்கள் சைக்கிள்ல போக முடியல. இன்னொரு பக்கம் பட்டியலின மக்கள் மீதான மிகப்பெரிய தாக்குதல் தான் tamilnadu ல இருந்திருக்கு. tamilnadu ல தான் நம்பர் 1 இடத்துல இருக்கு அப்படின்லாம் உருட்டுறாரு. பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டோடனே அண்ணன் திருமாதான் வரணும், இன்னொரு பட்டியலின தலைவர் தான் வரணுன்றதே ஜனநாயகத்திற்கு எதிரானது. இந்துக்களே வாருங்கள், நாமெல்லாம் ஒன்று அப்படின்னு ஓட்டு பொறுக்க வர்றவனுக்கும் அந்த அக்கறை இருக்கணும். சாதி பெருமைகள், நம்ம சாதி தான் நம்மளை காப்பாத்தும், சாதி பெருமையோட இருக்கணும், இருமாப்பா இருக்கணும், அதான் இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு பூரா கொம்பு சீவி விட்டு, அவங்களுக்கு முதுகு சொரிஞ்சு விட்டு சாதிய வன்கொடுமையை செய்கிற ஒரு ஆளா மாத்தினதே பிஜேபின்ற. வணக்கம் தோழர்களே. கடந்த 2 நாளா கடுமையான சத்தம் காதை கிழிக்குதுங்க. RSS BJP சங்க பரிவார் கும்பல் கதறுது, பதறுது, உருளுது, ஓடுதுங்க. வாய்ப்பு கிடைக்கிற இடத்தெல்லாம் உளருதுங்க. அப்படி என்னையா நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா ஜூம் பண்ணி பார்க்கும்போதுதான் தெரியுது, vellumjananayagam maanadu நடந்திருக்கு. அது எக்கச்சக்கமா ஏடகூடமா வெற்றியாகி போச்சு. இவங்க எதிர்பார்த்ததை விட பல லட்சம் மக்கள் திரண்டு நின்று அடிச்சு ஆடிட்டாங்க. இதை ஜீரணிக்கவே முடியல இந்த கும்பலால. அதனால கதற ஆரம்பிச்சிருக்க ஆட்டுக்குட்டி கும்பல். காவிகளினுடைய கதறல் இனிமையா காதுல வந்து விழுகுதுங்க. அதுல என்னன்னா, பல லட்சம் பேர் ஒண்ணு திரண்டதை அவங்களால ஜீரணிக்க முடியல. நம்மளால 15 பேரை சேர்க்க முடியல. நம்மளால ஒரு பொதுக்கூட்டன்ற பேர்ல 50 பேரை சேர்க்க முடியல. நம்ம என் மண் என் மக்கள் நடக்கிறோம், அதுல 100 பேர் சேர முடியல. அவ்வளோ பெரிய வேலை நடக்குது. அம்புட்டு காசை கொட்டி சேர்த்தா கூட ஒரு 50 பேரை தேத்த முடியாத சூழல்ல இத்தனை லட்சம் பேர் திரண்டு, அதுவும் இளைஞர்கள் அதிகமா திரண்டு, குடும்பம் குடும்பமா திரண்டு வந்து நிக்கிறாங்கன்றது காவிகளால ஜீரணிக்கவே முடியலைங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கதறல். கதறல் உங்க வீட்டு கதறல் இல்லை, எங்க வீட்டு கதறல் இல்லை. annamalai அந்த மாதிரி கதறி இருக்காரு. அதனால நம்ம annamalai யை உட்கார வச்சு லேசா சிலையில அடிச்சு கேளு அப்படின்னு. அதுல annamalai என்ன கேட்டிருக்காப்லன்னா, பாருங்கள் பாருங்கள், திருமா அவர்கள், திருமா அண்ணன் என்னெல்லாம் செய்யணும், அவர் எப்படி தீர்மானம் போட்டிருக்காங்க பாருங்க, எப்படி இது பண்ணி தீர்மானத்துல நொந்து போயிருக்கு போல இருக்கு இந்த கும்பல். அண்ணன் மாநாட்டுல போட்ட தீர்மானம் அடிச்சு ஓட வர்ற தீர்மானம். அந்த தீர்மானம் இந்த கும்பலை டிஸ்டர்ப் பண்ணிருக்கு, நொந்து போக வச்சிருக்கு. ஐயோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு பதற வச்சிருக்கு.
அப்படி என்னங்க பேசினாரு இந்த ஆட்டுக்குட்டி அப்படின்னு பார்த்தா, திருமானனை இந்த மக்கள் எதிர்பார்க்கிறது. ஒரு பக்கம் பார்த்தா வேங்கை வயல் மலம் கலந்த தண்ணீரை குடிச்சாங்க, இன்னைக்கு வரையும் தீர்ப்பு கிடைக்கல. இன்னொரு பக்கம் பட்டியலின மக்கள் கொடியேற்ற முடியல. இன்னொரு பக்கம் பட்டியலின மக்கள் சைக்கிள்ல போக முடியல. இன்னொரு பக்கம் பட்டியலின மக்கள் மீதான மிகப்பெரிய தாக்குதல் தான் tamilnadu ல இருந்திருக்கு. tamilnadu ல தான் நம்பர் 1 இடத்துல இருக்கு அப்படின்லாம் உருட்டுறாரு. ஜி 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 கொஞ்சம் அடக்கி வாசிங்க. பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டோடனே அண்ணன் திருமாதான் வரணும், இன்னொரு பட்டியலின தலைவர் தான் வரணுன்றதே ஜனநாயகத்திற்கு எதிரானது. இந்துக்களே வாருங்கள், நாமெல்லாம் ஒன்று அப்படின்னு ஓட்டு பொறுக்க வர்றவனுக்கும் அந்த அக்கறை இருக்கணும். சரிங்க, vck அங்க போய் நின்னுச்சு. வேங்கை வயல்ல vck தோழர்கள் நின்னாங்க. கம்யூனிஸ்டுகள் முழுமையா அங்க கடந்து போராட்டம் பண்ணாங்க. நானு கேக்குறேன், இந்த ஆட்டுக்குட்டி annamalai எங்க போன? நீ என்ன அறுத்து தள்ளுற வேலை பாக்குற? ஒரு இத்து போன கட்சியில நொந்து போன தலைவன், உனக்கு என்ன அம்பிட்டு வேலை இருந்துச்சு, நீ ஏன் போகல? அதுக்கு முத பதில் சொல்லு. பழங்குடிகள் பிரச்சனை, பெண்கள் பிரச்சனை, பட்டியலின மக்கள் பிரச்சனைன்னா நான் வரமாட்டேன்னா நீ யாருக்கு ஆதரவா உள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? இந்த வேங்கை வயல் பிரச்சனையில ஓங்கை தான் ஓங்கி இருக்குன்னு எனக்கு படுதுங்க. நான் வெளிப்படையாவே குற்றம் சாட்டுறேன். அதுல பாருங்க பாருங்க, இங்க பாரு, tamilnadu க்குள்ள சமூக நீதி பூமி. இங்க 80களுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் களை எடுக்க ஆரம்பிச்சோம். 80கள்ல எல்லாம் தெளிவாவே இருந்தோம். பேருக்கு பின்னாடி சாதி போடக்கூடாதுன்னு 70கள்ல இருந்த இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடுகிற மாற்றத்தை செஞ்சாங்க. ஆனா 80கள்ல RSS BJP சங்க பரிவார் கும்பல் இங்கே காலூன்ற ஆரம்பித்த பிறகுதான் கலவரங்கள் ஆரம்பித்தது. அது சாதி கலவரமாவோ மத கலவரமாவோ இருந்தது. அதையும் நாங்க ஒடுக்கிக்கிட்டே இருந்தோம். இந்த வேலையை யார் பார்க்கறா அப்படின்னா, இந்த RSS BJP எல்லா இடைச்சாதி சங்க தலைவர்களையும் போய் சந்திக்கிறது, பிற்படுத்தப்பட்ட சாதி சங்க தலைவர்களை சந்திக்கிறது. அவங்ககிட்ட போய் சொல்றது, சாதி பெருமைகள், நம்ம சாதி தான் நம்மளை காப்பாத்தும், சாதி பெருமையோட இருக்கணும், இருமாப்பா இருக்கணும், அதா இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு பூரா கொம்பு சீவி விட்டு, அவங்களுக்கு முதுகு சொரிஞ்சு விட்டு சாதிய வன்கொடுமையை செய்கிற ஒரு ஆளா மாத்தினதே பிஜேபின்ற RSSன்ற. ஏன்னா 80களுக்கு பிறகுதானே tamilnadu க்குள்ள இவ்வளோ கொடுமையான வேலைகள் நடக்குது. அப்போ மாற்றம் செய்யப்பட்ட ஒரு சமூகத்தை பின்னுக்கு இழுக்கிற வேலையை நீங்க செஞ்சுட்டு ஏன் திரும்ப வரவில்லை, ஏன் அவர் வரவில்லை? நாங்கெல்லாம் நின்று அடிச்சு போராடினதுனாலதான் கம்யூனிஸ்டுகளும் கருப்பு சட்டைகளும் திருமா போன்ற தோழர்களும் நின்று அடிச்சு ஆடினதுனாலதான் tamilnadu ல ரெட்டை குவளை முறை இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு மீண்டும் எப்படி முளைக்க ஆரம்பிச்சிருக்கு உங்களால. அதனால அந்த கேள்வி இங்க கேட்க கூடாது ஆட்டுக்குட்டி.
பிரியாணி பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லை, நம்ம annamalai கூட்டத்துக்கே புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும். காங்கிரசுடைய ஆட்சி காலத்துல பட்டியலின மக்கள் பழங்குடிகள் மீது 7% வன்முறை நடந்துச்சு இல்லைல்ல. நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு 2016 கணக்குப்படி 29% எக்ஸ்ட்ராவாயிருக்கு, கூடி போயிருக்கு. இதை உங்க அமைச்சரவையில இப்ப கூட 2019 கூட நீங்க சொல்லியிருக்கீங்க, பட்டியலின மக்கள் பழங்குடிகள் மீது அதிகமான வன்முறை நடக்குதுன்னு இந்தியா முழுதும் நடக்கிற வன்முறையே பார்லிமெண்ட்ல நீங்க சொல்லியிருக்கீங்க. அத ஒரு பிரிண்ட் அவுட் பண்ணி ஆட்டுக்குட்டிக்கு அனுப்புங்க, புரிஞ்சுக்கட்டும் ஆட்டுக்குட்டி. இன்னொன்னு சொன்னாரு, tamilnadu தான் முதல் இடத்துல இருக்குன்னு. இந்த உருட்டெல்லாம் இங்க செல்லாத அப்பனே, மொத இடத்துல இருக்கிறது மகாராஷ்டிரா, ரெண்டாவது இடத்துல ராஜஸ்தான். நீங்க ஆட்சி செய்யற வட இந்திய மாநிலங்கள் அடுத்தடுத்து இருக்கு. tamilnadu கொஞ்சம் வழக்குல பின்னாடி இருக்கு. அதுவும் இருக்கக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம். சாதி பித்து ஒழிய வேண்டும் என்று நாங்க நினைக்கிறோம். சாதிக்கு எதிராக களமாட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதுல நாங்க தெளிவா இருக்கோம். சாதியை நோண்டி விட்டு சொரிஞ்சு விட்டு கொம்பு சீவி விட்டு அதுல பலன் அனுபவிக்கிறவன் நீங்க. எங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணக்கூடாது. அவர் சொல்றாப்ல, ஒரு படத்துல இதை பார்த்தா பயம் அதை பார்த்தா பயம்ன்ற மாதிரி திருமானனுக்கு காவிகளை பார்த்தா பயம், இவங்களை பார்த்தா பயம். அவன் உனக்கே சிரிப்பு வரலையா மிஸ்டர் ஆட்டுக்குட்டி? உனக்கு சிரிப்பு வரலையா நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்குள்ள உங்களை அடிச்சு ஓட விடுற அமைப்பு எதுடானா அது vck. சில சமயங்கள்ல இடதுசாரிகளோ மற்ற தலைவர்களோ ரொம்ப ஜனநாயகம் பார்த்துட்டு இருப்பாங்க. உன் ஜனநாயகம் விசிகாவுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இவனுக்கு ஜனநாயகத்துக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாதுன்னு தெரியும். மதுரையில அடிச்சு சட்டை கழிச்சு ஓட விட்டாங்களே பாண்டிய மகா, ஞாபகம் இருக்கா? தெரிச்சு ஓடி ஐயையோ எங்களை தாக்குகிறார்கள் நீங்களே, உங்களை பார்த்து எங்களுக்கு பயமா? இங்க கடலூர்ல கருப்பு கொடி காட்டினதுக்கு நிமித்தி எடுத்து ஓட விட்டாங்களே, மறந்துருச்சா? எங்க கோயம்பேடுல மனு அதர்மத்தினுடைய பெண்களை எவ்வளவு இழிவுபடுத்துறாங்க, 1.5 லட்சம் காப்பி கொடுக்கும்போது நெஞ்ச நிமித்திட்டு வந்தவங்களாம் நெஞ்சிலே மிதிச்சு ஓட விட்டாங்களே, மறந்துருச்சா? யாருக்கு யாரை பார்த்தா பயம்? காவிகள் தான் சிறுத்தைகளை பார்த்து தெரிச்சு ஓடிட்டு இருக்கீங்க. இதுல என்ன உங்களுக்கு அப்படி வந்து ஒரு அழிச்சாட்டியம்? எப்போதும் திருமானனுக்கு எங்கள் நினைப்பே தான். ஆமா, இப்படி அறவேக்காட்டா அலையிறானே இவன்லாம் யார் யா தலைவராக்குனது அப்படின்னு ஒரு நல்ல தலைவர் யோசிப்பார்ல. அந்த யோசனையில தான் உன் ஆட்டுக்குட்டி பிள்ளை இடையில வருது. இல்லைன்னா ஒன்னு யாரும் நினைச்சிட்டு இருக்க போறது. அதுல நிதி பகிர்மானத்துல ஒரு தீர்மானத்துல ஒண்ணு, அதிக நிதியை எங்களுக்கு கொடுக்கணும், மாநில அரசுகளுக்கு கொடுக்கணும், மாநில அரசின் உரிமையை பாதுகாக்கணும்னு தீர்மானம். உடனே இவர் சொல்ற, நாங்க தான் அதிகமா நிதியை கொடுத்தது, 32% தான் காங்கிரஸ் பீரியட்ல கொடுத்தாங்க, நாங்க 42% கொடுத்துருக்கோம். ஜி, ஆட்டுக்குட்டி ஜி, 32% அன்னைக்கு இருந்த பணம் மதிப்பு அதிகம். 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கிட்டு வர முடியும். இன்னைக்கு 40 ரூபா கொடுத்தாதான் ஒரு பொருள் கிடைக்குது. அப்ப வேல்யூன்றது அந்த காலத்துல 32% கொடுத்தாலும் ஒரு வேலையை முடிக்க முடிஞ்சுச்சு. இன்னைக்கு 42% கொடுத்தாலும் அரை வயிற்றுக்கு பத்த மாட்டேங்குதுன்ற உண்மையை முத புரிஞ்சுக்கணும் நீ. அதுக்கு உதாரணம் ஒண்ணு சொல்றேனே, காங்கிரஸ் பீரியட்ல அமெரிக்க டாலர் ஒரு டாலருக்கு இந்தியாவினுடைய மதிப்பு 58 ரூபாயா இருந்துச்சு, 62 ரூபா வரை வந்துச்சு மாறி மாறி. உங்க காலத்துல எவ்வளவு இருக்கு? ஒரு அமெரிக்க டாலருக்கு 83 ரூபாய் 84 ரூபாய் ஆக்கி விட்டுருக்கீங்க. வெக்கமா இல்லதான் சொல்றதுக்கு உங்களுக்கு கூச்சமே படாம சொல்றது. அப்புறம் இன்னொன்னு சொன்னாரு பாருங்க ஆட்டுக்குட்டி, பட்டியலின சமூகத்தினுடைய நிதியெல்லாம் திரும்ப அனுப்பிருச்சு திமுக அரசு. 16,000 கோடி நாங்க கொடுத்தோம், அதை திரும்ப அனுப்பிருச்சு திமுக அரசு. இந்த பொய்யெல்லாம் இங்க விடக்கூடாது. மதுரையை சேர்ந்த தோழர் கார்த்திக்னு ஒருத்தர் பட்டியலின மக்களுக்கும் பழங்குடிகளுக்கும் ஒதுக்கக்கூடிய SC ST welfare fund எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்குன்னு தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே 2023 கேட்டு தகவலை வாங்கியிருக்காரு. நெஞ்சு வலியில உட்கார்ந்திருக்காரு. அப்படி என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? 90% ஒதுக்கப்பட்ட பணத்தை தரவே இல்லை ஒன்றிய அரசு. 90% இப்பையும் இருக்கு. கேட்டா நானே உங்களுக்கு அனுப்பி விடுறேன். 90% பணத்தை ஒன்றிய அரசு தரலன்னு ஒன்றிய அரசே கொடுத்த விளக்கம். அதுலயும் 7 லட்சத்தி சில்லற 7.5 லட்சம் கோடி இங்க இருக்கிற SC ST மக்களுடைய லைஃப் வெல்ஃபேருக்கு கொடுக்கணும். ஆனா நீங்க மொத்தமே 10 ஆண்டுகள்ல ஒதுக்குனது எவ்வளவு அப்படின்னா, ஒதுக்குனது கொடுத்தது இல்லை, ஒதுக்குனது 1.25 லட்சம் கோடி. அதுலயும் 334 திட்டம் 332 திட்டமிடலை போட்டுட்டு அதை இலக்கே வைக்கல. வெறும் 90 திட்டங்களுக்கு தான் இலக்கு வச்சீங்க. புரியுதா உங்களுக்கு? காசே நீ கொடுக்கலையா? மொத்தமே 150 கோடி தான் இந்த 10 வருஷத்துல செலவழிச்சிருக்காங்க மாநிலங்கள். இந்த லட்சணத்துல வந்து உருட்டிக்கிட்டு அலைகிற, பொய்யா அடிச்சு விட்டுக்கிட்டு. இங்க பாரு, கேள்வி கேட்க தெரியாதவன், வரலாறு தெரியாதவன், அப்புறம் வாட்ஸ்அப்ல வரலாம் வரலாறு நம்புறவன், அவங்ககிட்ட உன் பருப்பை கொண்டு போய் வேக வை, இங்க வேகாது. அதுல ஒரு எதுக்கு இந்த பெரிய கூட்டத்தை கூட்டினாரு? 2 சீட்டு கிடைக்க வேண்டிய இடத்துல 3 சீட்டு கிடைக்குங்க, ஒரு சீட்டை சேர்த்து கேட்கறது தான். எப்படியோ பிச்சை எடுத்து கையை கட்டி காலை கட்டி போய் பிச்சை எடுக்கிறது தான் இந்த வேலை. பிச்சையா நாங்களா? நான் என்ன கேட்குறேன், உனக்கெல்லாம் 1% கூட ஓட்டு கிடையாது tamilnadu ல. ஒரு அப்படி இப்படின்னு காலில் விழுந்து அதிமுக கூட சேர்ந்து 3% ஏற்றி வச்சிருக்கான் அப்படித்தான். நீ எல்லாம் பேசலாமா? இந்த 4 எம்எல்ஏ அவங்க கூட திருறாங்களே 20 வருஷம் கழிச்சு எப்படி வந்துச்சு? அதிமுக முதுகுல ஏறி வந்துச்சு. இன்னைக்கு அதிமுக உங்களை தள்ளி மூஞ்சில மீச்ச தள்ளி விட்ட பிறகு கதறீங்க, நீங்கள் பின்விளைவுகளை சந்திக்கணும்னு மிரட்டிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. பயம், ஒரு சீட்டு கூட வராம போயிருன்ற பயம். ஏங்க பிரைம் மினிஸ்டர் மோடி 100 தடவை tamilnadu ல வந்து அப்படி கதறினாரே, அப்படியும் ஒரு சீட்டு நீங்க வர முடியல. புரியுதா? நான் தெரியாமலே கேட்குறேங்க. 2 சீட்டு கம்யூனிஸ்டுகள் 2 சீட்டுக்காக காலில் விழுகிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் 2 சீட்டுக்காக கால். தெளிவாகவே இருக்கும்னு வச்சுக்கவே.
நாங்கள்லாம் முழுக்க வளர்ந்து ஆட்சியை கைப்பற்றி அப்படின்னா கடைசி வரைக்கும் கேள்வி கேட்கிற இடத்துல நிற்போம். ஆனா இன்னைக்கு பார்லிமெண்ட்ல போய் உட்காந்து மோடி சட்டையை பிடிச்சி உலுக்கிக்கிட்டு இருக்கோம், அமித்ஷா சட்டையை பிடிச்சி உலுக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த அம்மா யாரு, நிர்மலா சீதாராமன் எங்களை பார்த்தாலே கதறி காண்டாகி ஓடுது. அந்த அடி அடிச்சுட்டு இருக்கோம். அங்க கிடைச்சது 2 சீட்டு தாங்க, ஓட விட்டது ஒரு 300 சீட்டு வாங்கி ஜெயிச்ச ஒரு பெரும் கும்பலை. அதுக்கு தான் இந்த சீட்டு, சரியா? அடுத்து அடுத்து அடுத்தடுத்து போவோம்ல, எங்க இலக்கு பெருசுங்க. உங்களை மாதிரி எந்த இலக்கும் இல்லாமல் 300 சீட்டை வச்சுக்கிட்டு மக்களை ஒடுக்கி மக்களை கெடுத்து சிறுபான்மை மக்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்குற வேலையை நாங்கள் செய்யலைல்ல. 2 சீட்டு ஜெயிச்சாலும் அடிச்சு ஓட விடுறோம்ல. நீங்க எல்லாம் தலித்துகளை பத்தி கவலைப்படுறதாங்க எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. தலித் மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிற நிதியை நிப்பாட்டினீங்க, ஸ்காலர்ஷிப்பை நிப்பாட்டினீங்க, போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இது வெள்ளக்காரன் கொடுத்தது, அதை நிப்பாட்டிட்டீங்க. அதே மாதிரி அபுல் கலாம் ஆசாத்தினுடைய பெரிய பெரிய படிப்புக்கு, மேல் படிப்புக்கு, ஆய்வு படிப்புக்கு போற மாணவர்களுக்கு கொடுக்குற பணம் அதை முடிச்சு விட்டீங்க. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா இடஒதுக்கீட்டை முடிச்சு விட்டுட்டு இருக்கீங்க. நீங்கெல்லாம் வந்து நீலி கண்ணீர் வடிப்பீங்க, நாங்க நம்பிக்கிட்டு இருப்போமா? அது annamalai கடைசியில் என்ன சொன்ன, திமுகவை ஒழித்து கட்டுவதுதான், இந்த ஊர்ல எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு நாங்க வர்றதான். எங்க உனக்கே சிரிப்பு வரலையா annamalai? நீங்க அறுத்து தள்ளுனா கூட பல கோடி பேரை நாங்கள் சந்தித்திருக்கோம். என் மண் என் மக்கள் அந்த பேரணியில அந்த நடைப்பயணத்துல பல கோடி பேரை நான் சந்தித்திருக்கிறேன். மொத்தமே இந்தியா tamilnadu க்குள்ள இருக்கிறது 6 கோடி பேர், உலகம் பூரா பரவி கிடக்கிறது 2 கோடி பேர். எப்படி கவுட்டி கணக்கு கழிச்சு பார்த்தாலும் 7.5 கோடி பேர் நாங்கள் இருப்போம். 7.5 கோடி பேரையும் சந்திச்ச மாதிரி ஒரு பில்டப் பண்ற பாரு, அங்கதான் நீ நிக்கிற. நான் என்ன கேட்குறேன், 7.5 கோடி பேரை சந்திச்சீல, வா 2024 தேர்தலில் சந்திப்போம். யாரு எத்தனை ஓட்டு வாங்குறா, எப்படி ஜெயிக்கிறான்னு அப்புறம் பேசலாம்.